ரவி ஒரு பிரபலமான ஆர்கிடெக்ட். அவனுக்கு கட்டிடங்களை வடிவமைப்பதில் தனி நுண்ணறிவு. ஆனால் அவன் கண்டுபிடித்த புதிய ஒரு வீட்டில் அடிக்கடி நடந்த சம்பவங்கள் அவனை பைத்தியமாக்க ஆரம்பித்தன. சென்னை மத்திய பகுதியில் இருந்த பழைய பெருமைமிக்க ஒரு மாளிகையை அவன் புதுப்பிக்க ஆரம்பித்தான். வீட்டின் உட்புற அமைப்பை திட்டமிடும்போது அவன் ஒரு அசாதாரண விஷயத்தை கவனித்தான். வீட்டில் அறை எண் இருந்தது, ஆனால் 204 இல்லை. மறைந்த அறையின் ரகசியம். ரவி வீட்டின் பழைய வரைபடங்களை பார்த்தபோது அந்த இடத்தில் ஒரு அறை இருந்தது என்பது தெரிந்தது. ஆனால் புதுப்பிப்பு செய்யும் போது அந்த அறைக்கு எந்த கதவோ ஜன்னலோ இல்லாததை அவன் கண்டுபிடித்தான். ஒரு நாள் கெட்டியான சத்தம் கேட்டது. ஒரு அபூர்வமான ஈர்ப்பு சக்தி அந்த சுவருக்குள் இருந்ததை உணர்ந்தான். நிச்சயமாக அந்த அறை உள்ளே எதையோ மறைத்து வைத்திருக்கிறது என்று அவனுக்கு புரிந்தது. அழிந்து போன நினைவுகள். அவன் மாளிகையின் பழைய உரிமையாளரை தேடி பார்த்தான். அவரிடமிருந்து ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. என் மகன் அந்த அறையில் காணாமல் போனான். நாங்கள் எவ்வளவோ தேடியும் அவனை எங்கும் காணவில்லை. அந்த அறை சுவற்றாக மாறிவிட்டது. ரவி திகைத்தான். அந்த அறை ஒரு மனிதனை முழுதாக விழுங்கிவிட்டதா? அது யாருக்கும் தெரியாமல் மறைந்ததா? முற்றுப்புள்ளியா? தொடக்கமா? ஒரு நாள் உண்மை கண்டுபிடிக்க அவன் ஒரு கனரக கருவியை கொண்டு அந்த சுவரை உடைக்க தீர்மானித்தான். அந்த சுவர் உடைந்தவுடன் ஒரு இருண்ட குகை போல ஒரு பக்கம் திறந்தது. உள்ளே ஒரு மனிதனின் உருவம் தெரிந்தது. அவன் கண்களை பெரிதாக்கி பார்த்தான். அது ரவிதான். ஆக அவன் உண்மையில் யார்? அவன் இருக்கும் உலகமா உண்மையானது? இல்லை அந்த அறையிலே அவன் சிக்கி இருக்கிறானா? இது ஒரு முடிவா? புதிய ஆரம்பமா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான கதை வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.